காவல்துறை வண்டி நிப்பாட்டி வந்துருவாங்க.
இழுத்துட்டு போட்டுனேன்.
அதனால தயவு செய்து எல்லாம் விலகுங்க. காவல்துறை ஒரு முக்கிய அறிவிப்பு அலௌன்ஸ்மெண்ட்ல ஒரு நேரம் ஏறாதீங்க.
செக் பண்ணி சொல்லுங்கண்ணே.
அப்பாய சொல்லிட்டு போற கமிட்டி அடிக்கிறாங்க.
விழா கமிட்டி செக் பண்ண செக் பண்ணிட்டு சொன்ன பிறகு விடுங்க.
அண்ணே தேவை அண்ணே எல்லாமே இருக்கு.
விழா கமிட்டி செக் பண்றாங்க.
கமிட்டி இறக்கி விடு. காவல்துறை உத்தரவு.
வண்டி இழுத்து பிடிச்சிட்டு போட்டுங்க.
காவல்துறை உத்தரவு. தயவு செய்து விழா கமிட்டி இறக்கி விடு.
ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்னும் பூட்டல, இன்னும் பூட்டல.
அப்படியே மேக்கால கூட்டி போ.
அப்படி இழுத்து பிடிச்சு போட்டுங்க. விழா கமிட்டி செக் பண்ணிட்டு சொன்ன பிறகு வருவோம். தட்டாஞ்சிட்டு இரண்டாவது சுற்றினை துவக்கி வைப்பவர் காவல்துறை கண்காணிப்பாளர். இந்த விழா ஏற்பாடு துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை துவக்கி வைக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். அண்ணே,
கொண்டு சொன்ன மாடு வர போறேன். பின்னாடி துண்டு வீசுறாங்க பாருங்க. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. கண்கொள்ளா காட்சியா, கண்கொள்ளா காட்சியா, கண்கொள்ளா காட்சியா.
கூடலூர் தூத்துக்குடியா மாரியம்மாள் புறமா போட்டு பைக் போயிட்டு கம்பமா கேகேப்பட்டியா.
ஒதுங்க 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 ஒதுங்க.
முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கேகேப்பட்டி, மூன்றாவதாக கூடலூர் தூத்துக்குடி, நான்காவதாக மாலையம்மாள்புரம், ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக கேகேப்பட்டி, ஏழாவதாக கம்பம், எட்டாவதாக கூடலூர், ஒன்பதாவதாக கம்பம். போட்டியை நோக்கி இரண்டாம் சுற்று, தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று. முதலாவதாக கூடலூர் லியோ சுமன் நினைவாக லோயர் லோகேந்திரன், கேகேப்பட்டி ராஜேஷ் கண்ணா, கூடலூர் பொன் வைரவசாமி பொன் சூர்யா நினைவாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், மாரியம்மாள்புரம் மாரியப்பன் இணைந்து மஞ்சக்குளம் அழகர் பிரதான். போட்டு மைக் கம்பம் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை செல்வம் நினைவாக முனிராஜ், ஜெயப்பட்டி முரளிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து தினேஷ் கார்த்திக் கூடலூர். போட்டு போட்டு பைக் வண்டி போட்டு மாடு நல்லா வருது. இந்த டூ வீலர் ஏப்பா இந்த பாடு வருதுறீங்களா? ஏன் இந்த பாடு வருதுறீங்க?
கொடியை நோக்கி முதலாவதாக கூடலூர் லியோ சுமன் நினைவாக லோயர் லோகேந்திரன்.
போட்டு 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 போட்டு.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடங்களை கடுமையான ஒரு வாய்க்கெடுத்து போயா. நான்காவது ஐந்தாவது இடங்களை கூட்டிப்பதற்கு கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் இரண்டாம் சுற்று தட்டாஞ்சித்தில் கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக கூடலூர் லியோ சுமன் நினைவாக லோயர் யோகேந்திரன். இரண்டாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்து கோம்பை தக்காளி.
ஏய் ஏய் பைக்கார போய் வெளியே பேசுறீங்கப்பா.
மூன்றாவதாக கூடலூர் பொன் வைரவசாமி துணை தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூரிய நினைவாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவதாக சுருளிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து சுரேஷ் கார்த்திக் கூடலூர். ஏப்பா இந்த தேவைப்போட்டி பைக் யாருப்பா? உங்க மாதிரி எல்லாம் வந்து அப்படி மாதிரி வர மாதிரி வருவீங்களா? ஆசை கோடாங்கி சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் நான்காவதாக. மூன்றாவதாக சுருளிப்பட்டி ரவிக்குமார். கொடியை நோக்கி 1 2 3 4 5 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் இரண்டாம் சுற்று தட்டான் திட்டை. சந்திரனா, அஜிதா, பாண்டியா, தவமணியா, அன்பா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக கூடலூர் லியோ சுமன் நினைவாக லோயர் லோகேந்திரன்.
ஐயா இறக்கத்திலே வச்சுக்க ஐயா, பாத்து வளவுல வச்சு.
இரண்டாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்து கோம்பை தக்காளி.
சென்று சென்று.
மூன்றாவதாக கம்பம் ஆசை கோடாங்கி சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன்.
டேய் இறக்கத்துலடா இறக்கத்துலடா இறக்கத்துல பாலத்துக்கிட்டே
ஏப்பா இந்த டிராக் வந்தா திருப்புறம் வந்தா எதுக்கு வண்டி சுத்திரும் பாத்துக்கங்க. இந்த டிராக்ல வரவே கூடாது இனிமேல.
ராக மாறி இப்ப மாறிக்க.
போ போ போட்டு பஸ்.
அன்பா மூக்கப்படா ராக மாறி இப்ப மாறு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தபமணி பாலாஜி இணைந்து கோம்பை தக்காளி போய் திரும்பிக்க, நம்ம போய் திரும்பிக்க. இரண்டாவதாக கூடலூர் டி.எஸ். சுமன் நினைவாக லோயர் லோகேந்திரன். மூன்றாவதாக கம்பம் ஆசை கோடாங்கி சிங்கராசபுரம் ஈஸ்வரன். ஒரு மாடு போக ஒரு அப்படியே திரும்பிக்கோ, அப்படியே திரும்பிக்கோ.
ஏ பார்த்து நில்லுங்க, நீங்க பார்த்து நில்லுங்க.
ஒதுங்க ஒதுங்க.
நின்னுப்பா, மாட்டு சைடுல வரால நின்று போட்டு மைக் அடி போயா
கட்டியாப்பா ஒழுங்கு.
கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக கம்பம் ஆசை கோடாங்கி சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன்.
அந்த மேட்ல இறக்குனா போதும்ப்பா. அந்த மேட் இறக்கா.
மாறு மாறி அடிச்சா அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். போ மைக் வண்டி, போ மைக் வண்டி, போயிட்டு மைக் வண்டி. நடந்து கொண்டிருக்கும் இரண்டாம் சுற்று தட்டான் சீட்டில் முதல் இடத்தை தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட ஆசை கோடாங்கி சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன். இரண்டாவதாக கூடலூர் தபமணி பாலாஜி இணைந்து கோம்பை தக்காளி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர். மூன்றாவதாக கூடலூர் லியோ சுமன் நினைவாக லோயர் லோகேந்திரன் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு.
ரெண்டு மழுக்கு எடுத்து வருது. தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாண்டியா அஜித்தா, பாண்டியா அஜித்தா டிராக் மாதிரி உள்ள வச்சாத்துக்குப்பா அஜித்து.
ஓரம்
முதல் இடத்தை தக்க வைக்க வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட ஆசை கோடாங்கி, ஆசை கோடாங்கி சிங்கராசபுரம் கறி கடை ஈஸ்வரன் ஓட்டி வரும் சாரதி கேட்கப்பட்டி சத்திரன். இல்ல அதே இருக்கு. நான் சொல்லு, அப்படியான சொல்லு. எம் பிரதர் சகா முதமன் ஆசை கோடாங்கி. இரண்டாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்து கோம்பை தக்காளி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் தவமணி.
ஸ்லோ ஸ்லோ
மூன்றாவதாக கூடலூர் லியோ சுமன் நினைவாக லோயர் லோகேந்திரன் ஓட்டி வரும் சாரதி அன்பு.
போடு.
நான்காவதாக பொன் பைரவசாமி கூடலூர் பொன் சூர்யா நினைவாக தூத்துக்குடி பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். பிரபவர்தன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கம்பம் போங்க மைக் வந்து போட்டு, மைக் வந்து போட்டு போ, மைக் வந்து போ. கம்பம் ஆசை கோட்டாங்க எம் எம் பிரதர்ஸ் சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் முதலாவதாக.
ஏய் ஆறாய் அடியாய்
இரண்டாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி
ஆறுடா நிப்பாடுறா
கோம்பை தக்காளி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி
நேரா நிப்பாடுறா பைக்கு. ஏய் நில்றா நில்றா பைக்கில் மட்டும் நேரா ஓட்டுங்க, நேரா ஓட்டிக்க, நேரா ஓட்டுப்பா, நேரா ஓட்டுறா, நேரா ஓட்டுறா, நேரா ஓட்டு, நேரா ஓட்டு.
கூடலூர் சுமன் நினைவாக கம்பம் ஆசை கோடாங்கி எம் எம் பிரதர்ஸ் சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன்.
என்ன
இரண்டாவதாக கூடலூர் பாலாஜி இணைந்து கோம்பை
போடு போடு.
கேட்டுச்சா கேட்கல உனக்கு? போட்டு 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 பைக் வண்டி போட்டு. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மறுபடியும்
அடியா வாஞ்ச படார் படார்னு அடியா.
சாரதி கேகேபட்டி சந்திரன். இரண்டாவதாக கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்து கோம்பை தக்காளி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் தவமணி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அன்பா பாண்டியா.
போட்டு
சூர்யா நினைவாக சி விஜயகுமார் மெடிக்கல் சண்பகபுரம். மூன்றாவதாக ஓட்டி வரும் சாரதி கூடலூர் பாண்டி. நான்காவதாக கூடலூர் விஜயகுமார் நினைவாக லோயர் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு.
போட்டு போட்டு
எப்படின்னா வந்துருங்க, கையை காட்டுறேன், காலை காட்டுறேன்,
குறுக்க வருவியா?
மார்க்க மாடு அங்க வரும் இங்க வரும்னு வராதீங்க, தவறா போயிரு. தப்பு இல்ல வந்துருங்க.
போட்டேன் போட்டேன்.
அடுத்த மாட்டுக்காரங்க குறை சொல்லுவாங்கல்ல. கடுமையான போராட்டத்தின் பிறகு முதலாவதாக ஆத்தை கோட்டாங்கி கம்பம் எம் திருவார் சிங்கராஜபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் முதலாவதாக. ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன். ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் தவமணி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் பாண்டியா, கேஎம்பட்டி அஜிதா, கூடலூர் அன்பா. கடுமையான போராட்டம். போட்டு மைக்கொண்டு போட்ட போட்டு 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 மைக்கொண்டு போயிட்டாரு.
ஐயா ஐயா கொஞ்சம் ஓரமா வாங்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக சுருளிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து தினேஷ் கார்த்திக் கூடலூர் மூன்றாவதாக.
வண்டி ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்கு, ஓரமா வாங்க. முன்னாடி
நான்காவதாக பொன் சூர்யா நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் நான்காவதாக. ஏய் நில்லுங்கப்பா, எல்லாம் முடிக்கிறவங்க ஏன் இந்த மாடு வந்து போங்க, பைக் வண்டி பைக் வண்டி போயா.
ஒதுங்க ஒதுங்க, மாடு வந்துட்டு இருக்கு, ஒதுங்க ஒதுங்க. ரோட்ல நிக்கிற சின்ன பையன் ஓரமா போன, ஓரமா வாங்கப்பா.
எல்லையை தாண்டி போடு, எல்லையை தாண்டி போடு மாடு, எல்லையை தாண்டி போடு, எல்லையை தாண்டி போடு மாடு, மாடு எல்லையை தாண்டி போடு, எல்லையை தாண்டி போடு மாடு.
போட்டு போட்டு அப்படியே நேரம் போயிட்டு போயிட்டு ஒதுங்க ஒதுங்க. போட்ட போட்ட போட்டுமாப்பா. அப்படியே நேரம் உடக்க போயிட்டு ஒதுங்க. அப்படியே உடக்க போயிட்டுங்க, நேரம் உடக்க விட்டுருங்க.
வடக்கு போட்டு மாடு, மாடு
போட்டு நேரம் போட்டு ஒதுங்கப்பா. ஏய் ஒதுங்கடா,
மாடு வடக்கு போட்டு.
ஒதுங்க. போட்டு போட்டு உடக்க போட்டு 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 வண்டி வருது, ஒதுங்க.
6 ஓட்டாளி
வண்டி வந்துட்டு ஒதுங்க.
6 ஓட்டாளி வரிசையா போறாங்க. நல்லா ஓட்டாளி வரிசையா போறாங்க.
பின்னாடி வண்டி வருது, தெற்க இருந்து வண்டி வருது, ஒதுங்க
நம்பரை குறிச்சுக்க.
ஒதுங்க. வண்டி வந்துட்டு இருக்கு, ஒதுங்க. உனக்கு தள்ளி போட்ட போட்டுங்க. வண்டியெல்லாம் முன்னாடி உங்க வண்டி போட்டு உனக்கு.